நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மினிமம் பேலன்ஸ் தொடர்பாக புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்திய ரிசர்வ் வங்கியின் புதிய விதிமுறைகள் வங்கிகளில் கணக்குகள் வைத்திருப்பவர்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மினிமம் பேலன்ஸ் தொகையை மேலும் எளிமையாக்குகிறது. வங்கிகளின் சேமிப்பு கணக்குகள் வைத்திருப்பவர்களுக்கு அதிக சலுகைகள் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சேமிப்பு கணக்கில் மினிமம் பேலன்ஸ் இருப்பில் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா போன்ற சில வங்கிகள் இருநூத்தி ஐம்பது, ஐநூறு அல்லது ஆயிரம் ஆகிய தொகைகளை பராமரிக்க வேண்டும் என்று கூறுகின்றன. இவை வங்கிகளில் கணக்குகள் திறக்கும் பொழுது தரப்படக்கூடிய தனிப்பட்ட தேவைகளை அடிப்படையாக கொண்டுள்ளன. அதே சமயம் ஹெச்டிஎஃப்சி வங்கியில் பூஜ்ஜிய இருப்பு கணக்குகள் திறக்க மினிமம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மொத்தம் தேவைப்படுகிறது. இது கிராமப்புற மற்றும் நகர்ப்புற கிளைகளுக்கு ஏற்ப மாறுபடும். அந்த வகையில் ஆயிரம், இரண்டாயிரம், ஐந்தாயிரம் மற்றும் பத்தாயிரம் ரூபாய் வீதம் குறைந்தபட்ச இருப்பு தொகையாக பராமரிக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. வேறு என்ன மாற்றங்கள் என்பது இந்த மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு தெரியவரும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வங்கிகள் அவங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு மினிமம் பேலன்ஸ் தொடர்பான முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அந்த வகையில் சில பேங்க், அதாவது யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பேலன்ஸாக குறைந்தபட்சம் இருநூத்தி ஐம்பது அல்லது ஐநூறு அல்லது ஆயிரம் ரூபாய் வரைக்கும் பராமரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுவே ஹெச்டிஎஃப்சி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம், இரண்டாயிரம், ஐந்தாயிரம் அல்லது பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் குறைந்தபட்ச இருப்பு தொகை இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த தொகையானது ஒவ்வொரு பகுதிக்கு ஏற்றவாறு மாறுபடும். அதாவது கிராமப்புறத்துல ஒரு தொகை இருக்கும், நகர்ப்புறங்கள்ல ஒரு தொகை வந்து நம்ம மெயின்டைன் பண்ற மாதிரி இருக்கும். அதே போல நம்ம மெட்ரோ அந்த மாதிரி பார்க்குறப்போ அவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து கிளைகளுக்கு ஏற்ப மாறுபடும்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு நீங்க எவ்வளவு மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய வங்கி கிளையை அணுகலாம். கண்டிப்பா இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.